ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருவளத்தில் இருக்கிற ஒரு பழமையான Sivan கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த கோயிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா விஜய் ப்ரோ அண்ட் தினேஷ் வந்திருக்காங்க. வாங்க வீடியோவில் போகலாம்.
இங்கேருந்து பாருங்க, அந்த ஒரே ஒரு தென்னை மரம் இருக்குது பாருங்க. அந்த தென்னை மரத்துக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா Sivan கோயில் இருக்குது. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. கரெக்டாக இந்த தென்னை மரத்துக்கு கீழே தாங்க அந்த கோயில் இருக்குது. இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டே இருக்கோம். காய்ஸ், இங்கேருந்து பாருங்களேன், அந்த வானம் வந்து இந்த நேச்சரு எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய கிளிங்க சவுண்டு, காக்காங்க சவுண்டுலாம் கேட்குது. நம்ம ஊரில் அந்த ஒரு சவுண்டு வந்து கேட்டே வந்து பல வருஷம் ஆச்சுன்னு சொல்லலாம். இந்த நேச்சுரல் இந்த இடத்துல வந்தோடனே பார்த்தீங்கன்னா பயங்கர கிளி சத்தங்க, கேட்கவே அப்படியே இனிமையாக இருக்குது. நம்ம Sivan கோயில்கிட்ட போயிட்டே இருக்கோம்.
நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து இது கண்ணுக்குட்டி வந்து நின்றுச்சு. தலையாட்டி வான்னு இங்கே கூப்பிட்டேன், என்னான்னு கேச்சு. இது பாருங்க கேட்குது. இங்கே வான்னு கூப்பிட்டேன், தலையாட்டி பார்த்தா கிட்ட வந்துச்சுங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சுங்க, கூப்பிட்டோன்னே வந்துச்சுன்ட்டு. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. சரி, நானும் போயிட்டேன். நான்
நம்ம பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்து நெருங்கிட்டே இருக்கோம். கோயில்கிட்ட தான் போயிட்டே இருக்கோம். இங்கேருந்து பார்க்கறதுக்கே ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் பழமையான கோயிலும் சரியாக தெரியல. நம்ம கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி கோயில் இருக்குன்ட்டு. உள்ளே போயிட்டு ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் நம்ம. இங்கேருந்து ஃபுல்லாக இந்த நேச்சரை பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்குது இந்த மாதிரி இடத்துக்குலாம் வர்றதுக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளிங்க சவுண்டு தான் அதிகமாக கேட்குது. அதெல்லாம் கேட்டு வந்து பல வருஷம் ஆச்சுன்னு இப்போ தான் உங்ககிட்ட சொன்னேன். ஏன்னா திரும்ப அதையே சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு மட்டும் தாங்க கேட்குது. இங்கே இருந்தால் வேறு எந்த ஒரு சவுண்டும் கேட்கல. உங்களுக்கு பேக்ரவுண்டில் கேட்குன்னு நினைக்கிறேன். வானத்து நிலா பாருங்களேன், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. வெறும் நிலா மட்டும் தான் சென்டரில் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி வந்து ப்ளூ கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து அழகாக இருக்குங்க. சரிங்களா?
ஃபுல்லாக அந்த ஸ்கை கலரில் பாருங்களேன், லைட் பிங்க் மாதிரி இருக்குங்க. பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. கண்ணுக்கு சுற்றி எந்த இடத்துல பார்த்தாலும் ஃபுல்லாக நிலமாக தாங்க இருக்குங்க. பார்க்கறதுக்கு இயற்கை வந்து நான் அவ்வளோ ரசிச்சுட்டு இருக்கோம். சரி வாங்க தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்து இது கிட்ட வந்து நெருங்கிட்டோம். கிட்ட கோயில்கிட்ட போயிட்டே தான் இருக்கிறோம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஃபுல்லாக பழமையான கோயில் மாதிரி தாங்க இருக்குது. எத்தனை வருஷம் பழமையான கோயில்னு சரியாக தெரியல. நம்ம கிட்ட போய் உள்ளே பார்த்தா தெரியும் எப்படின்னா இருக்குன்ட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் இப்போ உள்ளே தான் போக போகிறோம். வாங்க உள்ளே போகலாம்.
இங்கே இருக்கவங்க கிட்ட கோயிலை பற்றி விசாரித்தோம். இந்த கோயில் வந்து ஆயிரம் வருடம் பழமையான ராஜராஜ சோழன் கட்டினதாகவும் இந்த கோயிலை கட்ட முழுவதும் கருங்கல்லால் கட்டியிருக்கதா சொன்னாங்க. இப்போது பின்புறத்தில் ஒரு குட்டை இருந்து இருக்கு. அது வந்து தூர்வாரி சீரமைப்பு பண்ணி இருக்காங்க கவர்மெண்ட்டு. இந்த கோவிலை தொல்லியல் துறை வந்து கையில் எடுத்து சீரமைப்பு பண்ணால் நல்லா இருக்கும்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலே கட்டியிருக்காங்க கோயில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்க இந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கையிலே தாங்க இது பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள் நீங்களே. அந்த காலத்தில் மிஷின்லாம் எதுவுமே இல்லை. பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக வந்து கையிலே டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க இந்த இதெல்லாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சேதம் அடைஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த கவனிப்பு இல்லாமல் வந்து இந்த கோயில் வந்து அப்படியே விட்டுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மொத்த இது வந்து சரிஞ்சு எல்லாம் கீழே விழுந்து இருக்குது. இந்த இடத்துல சாமியோடைய சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த தூண்லாம் பார்த்தீங்கன்னா கையிலேயே செதுக்கியிருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. அந்த ஒரு ஃபுல் டச் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்க்கும்போது ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. கையிலே பண்ணியிருக்க முடியுமா அப்படின்ட்டு இந்த காலகட்டத்தில் இது மாதிரி பண்ண முடியுமா? இந்த பக்கம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெருசாக வளர்ந்துருக்கு. ஃபுல்லாக அந்த கோயிலே வந்து சேதம் பண்ணியிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து இந்த மரம்லாம் வெட்டி எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருடம் பழமையான இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கல் அச்சு இருக்குது. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்க்கவே வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு இதுவாக இருக்குது. இந்த கல்வெட்டுலாம் பார்த்துங்களேன், ஆயிரம் வருடம் பழமையான கல்வெட்டுங்க. பார்க்கறதுக்கே வந்து ஒரு இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா? நம்ம கொடுத்து வச்சிருக்கோம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி இந்த கல்வெட்டுக்கள், கோவில் அதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
Sivan உடைய அந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அந்த காலகட்டத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்க கையிலே. இந்த கல்வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாம் அழிஞ்ச மாதிரி இருந்தது. மேலே இருக்க எல்லாம் தூசி வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அண்ணன் வந்தார். அவர் தான் வந்து இந்த மாதிரி பண்ணாலும் நல்லா க்ளீனாக தெரியும் அப்படின்ட்டு எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய தெளிவாக தெரியிற மாதிரி வந்து இது பண்ணி விட்டார். பார்க்க சூப்பராக இருக்குது. அப்படியே கோயிலுக்கு இந்த பக்கம் வந்தோன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குட்டை இருந்திருக்கு. அந்த குட்டையை வந்து கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா சீரமைச்சிருக்காங்க. ஃபுல்லாக தூர்வாரி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இது பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து தொல்லியல் துறையை வந்து கையில் எடுத்து சீரமைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோயில் வந்து ரொம்ப பாழஞ்ச நிலைமையில இருக்குது, விழுற நிலைமையில இருக்குன்னு சொல்லலாம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Thiruvalam கம்பராஜபுரத்தில் தான் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கருங்கோயில் கேட்டால் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருடம் பழமையான கோயில். ராஜராஜன் அவர்கள் கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலே கட்டியிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஃபுல்லாக வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இந்த குளத்தை வந்து தூர்வாரி இருக்காங்க. இந்த கோயிலை வந்து தொல்லியல் துறை வந்து கையில் எடுத்து இந்த கோயிலை வந்து சீரமைச்சா இன்னும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, bye பாய்.
பாய்.